நான் எப்படி ஜெபம் பண்ணணும்? ப்ரே லைக் ஜீசஸ் என்று சொல்லும்போது his prayer towards father's Glory. என் இயேசுவினுடைய ஜெபம், அவருடைய ஜெபம் பிதாவின் மகிமையை நோக்கி இருந்தது. என்னங்க, இயேசுவினுடைய ஜெபம் யாருடைய மகிமையை நோக்கி இருந்தது? பிதாவின் மகிமையை நோக்கி இருந்தது. வேதம் அதை தான் சொல்லுகிறது. யாருடைய மகிமை? பிதாவினுடைய மகிமை. பதிமூன்றாவது வசனத்துல சொல்றேன் பாருங்க, நான் இன்னொரு தடவை வாசிக்கிறேன். யோவான் பதினாலு பதிமூணுல வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ, சொல்லலாமா? நீங்கள் எல்லாம் சேர்ந்து சொல்லலாம், என் கூட சொல்றீங்களா? நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை பிதாவினுடைய மகிமைக்கென்று. கரங்களை தட்டலாமா? என்னங்க, பிதாவினுடைய மகிமைக்கென்று. இங்க தெளிவா சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால், இயேசு சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால் அல்லது இயேசுவின் நாமத்தினால், என் நாமத்தினால் நீங்க எதை கேட்பீர்களோ அதை குமாரனில், அதாவது இயேசுவில், அதாவது தேவனுடைய குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக, இயேசுவுக்குள்ளாக பிதா மகிமைப்படும்படியாக தான் உங்களுக்கு எல்லாவற்றையும் எனக்கு எல்லாவற்றையும் அவர் செய்கிறார். ஆக என்னுடைய ஜெபம், உங்களுடைய ஜெபம் இயேசுவை போல இருக்க வேண்டும் என்று சொன்னால் என் ஜெபம் எவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்கணும் தெரியுங்களா? எப்படி? என் ஜெபம் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்துகிறதா? ஹல்லேலூயா. இயேசுவில் தேவனை மகிமைப்படுத்துகிறதா? இயேசுவுக்குள் என் தேவாதி தேவனை உயர்த்துகிறதா? இயேசுவுக்குள் என் தேவாதி தேவனுக்கு மகிமையை சேர்க்கிறதா? இல்ல ஏன் சுயநலத்துக்குள்ளாவே அடங்கி இருக்கா? அதனாலதான் சொன்னேன் நானு, ஜெபம் என்பது வெறும் கேட்பது மாத்திரமல்ல, வெறும் பெட்டிஷன்ஸ்க்கு மாத்திரமல்ல, வெறும் ரிக்வெஸ்ட்ஸ்க்கு மாத்திரமல்ல, வெறும் வேண்டுதலுக்கு மாத்திரமல்ல. ஜெபம் என்பது தேவ நாம மகிமைக்கு ஏதுவாய் இருக்கு. இவர் ஜெபம் பண்றாரு, என் நாமத்தினால் எதை கேட்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக. இந்த ஜெபம் தான் எனக்கு உங்களுக்கு அவசியம். இன்னைக்கு இந்த உலகத்தினுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கு? எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், நான் பெரிய ஆளாகணும், நான் வியாபாரம் ஆகணும், அதை படிக்கணும், இதை முடிக்கணும், அதை பெறணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வேணும் தான். இதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அது கொடுத்தாலும் எதுக்கு தெரியுமா? எதுக்கு தெரியுமா? நானும் நீங்களும் பெருமையா வாழ்றதுக்கு இல்ல. நானும் நீங்களும் பெருமையா பணக்காரன், நான் பிஎம்டபிள்யூ காரில் தான் போவேன், எனக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டாக என்னது இது, சார்ட்டர்ட் ஃப்ளைனா ப்ரைவேட் சாட் தான் வேணும். ஆமாம், ப்ரைவேட் சாட் அதானே, ப்ரைவேட் ஜெட்டு. பாருங்க, எனக்கு வரமாட்டேங்குது பாருங்க, ப்ரைவேட் ஜெட்டு தான் வேணும், நான் அதில் தான் போவேன்.
இல்லை, கடவுள் கொடுக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்திற்கும் உங்களுக்கு கொடுக்கிறார், அதுல சந்தேகமே இல்லை. அவர் ஐஸ்வர்யத்தின் தேவன், உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக He will supply all your need, all my need. என் தேவை எல்லாத்தையும் சந்திப்பார், சந்தேகம் இல்லை. ஆனா அதெல்லாம் எதுக்கு? நான் பெருமையா பீத்திக்கிட்டு வாழ்றதுக்கு இல்லை, என்ன போஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்றதுக்கு இல்லை, என்ன பெருமையா காமிச்சுக்கிறதுக்கு வாழ் வாழ்றது இல்லை. ஒரு மோதிரம் போடு, பரவாயில்ல. ஸோ அப்போ இந்த மோதிரம் பத்து விரல்லையும் போட்டிருக்கிறார் ஒரு பாஸ்டர் மோதிரம். அவசியமா அதெல்லாம்? போடு, ஏதோ ஒரு கல்யாணம் ரிங்கா போட்டுக்குங்க. யாரோ ஆசைப்பட்டு ஒன்று கொடுத்தாங்களா போட்டுக்குங்க. இல்லை பத்து பேர் உங்களுக்கு ஆசைப்பட்டு கொடுத்தாங்களா? தன்னை எப்படி பூஸ்ட் பண்ணி தன்னை எப்படி பெருசாக காமிச்சுக்கிறாங்க பாருங்க. இதுல தேவனுடைய நாம மகிமைப்படுமா? உங்களுக்கு பேரையும் புகழையும் ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க கேட்டா, நான் கேட்டா கொடுக்கிறாரு, சந்தேகமே கிடையாது. அதை வச்சுக்கிட்டு பாஸ்டர், ரெவரண்ட், டாக்டர் ராஜேஷ் நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி என்ன பெருசாக காமிச்சுக்கிறதுக்கா? நீங்க எதை கேட்டாலும் நான் அதை தருவேன். அது எவ்வளோ பெரிய அஷூரன்ஸ் பாருங்க. இயேசு கூட சொல்றாரு, எவ்வளோ பெரிய அஷூரன்ஸ் அது. உறுதியா சொல்றாரு, நீங்க என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆனா ஒண்ணு, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக. அப்ப என்னுடைய ஜெபம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா? ஹல்லேலூயா. என்னுடைய ஜெபம், நான் கேட்கிற காரியங்கள் என் தேவனுக்குரிய காரியங்களா இருக்கிறதா? அது என் தேவனுக்கு மகிமையை சேர்க்கிறதா இருக்கிறதா? நான் கார்ல போறேன் நல்லது, நான் பிரைவேட் ஜெட்ல போறேன் நல்லது, பட் எவ்ரிதிங் எல்லாமே யாருடைய நாம மகிமைக்காக? தேவனுடைய நாம மகிமையா இருக்கிறதா? அவசியம் வேறு, தேவை வேறு, ஆசை பேராசை வேறு. என் கடவுள் என் தேவையை நிறைவேற்ற வந்தார், என் பேராசையை நிறைவேற்ற இல்லை. அப்ப எங்கிருந்து வந்துச்சு உங்க புகழ், உங்க பேரு, உங்க பணம், உங்க செழிப்பு? பணக்காரர்கள் எல்லாருமே தேவன் தான் உயர்த்தினாருன்னு சொல்ல முடியாது. கடந்த வாரத்தில் ஒரு அருமையான பிஸ்னஸ் மேன் இறந்தார். ரொம்ப அருமையான மனுஷன், ரத்தன் ரத்தன் டாட்டா. எவ்வளோ அருமையான மனுஷன். தன்னுடைய, நான் நினைக்கிறேன் அறுபத்தி ஒரு பர்சன்ட் ஏழைகளுக்கே கொடுத்தார், சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட். அப்போது எந்த அளவுக்கு அவங்களாம் வாழ்ந்துட்டு போனாங்க, அவங்க அவங்க உழைப்பில் வளர்ந்தாங்க. இப்போ கிறிஸ்துவ நாட்களில் கிறிஸ்துவ ஊழியர்கள்லாம் நிறைய பேர் உயர்ந்திருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், எல்லாரையுமே கர்த்தர் பணத்தையும் புகழையும் ஆரம்பத்தில் கொடுக்குறாரு. அதெல்லாம் எங்கே நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? For the glory of the லார்டா இல்லை வேற எதுக்குன்னா? இயேசு சொல்கிறாரு, இயேசுவை டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கிட்டு அவரை வஞ்சிக்க கூடாது. குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக. அப்போ என்ன அர்த்தம்? நான் இயேசுக்கிட்ட கேட்குறேன், அவர் அதை கொடுக்குறாரு. பிதாவே என் பிள்ளைக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் அதை எனக்கு கிடைக்குது. அது கிடைச்ச உடனே நான் என்ன பண்ணுறேன்? Thank you Jesus, thank you father.
This is enough for me. இது எனக்கு போதும், இதை நான் வச்சுக்கிறேன், இதை வைத்து என் குடும்பத்தை நடத்துகிறேன், இதை வைத்து என் சபையை நடத்துகிறேன், இதை வைத்து என் ஊழியத்தை நடத்துகிறேன், இதை வைத்து என் சமுதாயத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இதுவல்லவா தேவ மகிமைக்கு? நான் மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு என் தொப்பையை பெருசு பட்டிக்கிட்டா அந்த இடம் இந்த இடம் பல இடத்த நம்ம வளைச்சி போட்டு நம்ம பேரில் மாற்றிக்கிட்டு யோசிச்சு பாருங்க. பெரிய ஆளுங்க எல்லாமே செய்யறது தேவநாம மகிமைக்கு செய்கிறாங்க. அவங்க பெரிய ஆளு, ஐயோ அவங்கள பற்றி பேசக்கூடாது, அவங்க பெரிய ஆளு, அவங்கள பற்றி எல்லாம் பேசக்கூடாது, கடவுள் கடவுள் பிள்ளைங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைலாம் வேலையெல்லாம் பண்ணுறோம்? இங்கே பாருங்க, வசனம் சொல்லுகிறது, யோவான் ஒன்னு யோவான் ஐந்து பதினாலுல, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை செய்தாலும் அதை எதற்கு செய்யணும்? புசித்தாலும் குடித்தாலும் எதுக்கு செய்யணும்? தேவநாம மகிமைக்கென்று செய்யணும். இது வேற சப்ஜெக்ட்லேருந்து வருது. ஆனாலும் அந்த புசிக்கிற விஷயத்திலையும் குடிக்கிற விஷயத்திலேயே அவர் வந்து என்ன சொல்றாரு? தேவநாம மகிமைக்கென்று செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? ஹல்லேலூயா சொல்லமா? இயேசுனுடைய ஜெபம் எல்லாம் பிதாவின் மகிமைக்கு நேராக இருந்தது. உங்களை நீங்களே பார்த்து கேட்டுக்கலாம். என்ன நான் பார்த்து கேட்டுக்கிறேன், நான் சொல்லி என்ன கேட்டுக்கணும்? என் ஜெபம் எல்லாம் தேவநாம மகிமைக்கென்று இருக்கிறதா? என் ஜெபம் எல்லாம் நான் கேட்கிறதெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் நான் வைக்கிறதெல்லாம் தேவனுடைய நாம மகிமைக்கென்று இருக்கிறதா என்று சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் என்னை அனலைஸ் பண்ணிக்கணும்.